வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். amitsha சில செய்தித்தாள்களுக்கு ஒரு நேர்காணல் கொடுத்திருக்காரு. அந்த நேர்காணலில் 2026 தமிழகத்தில் சட்டமன்ற தேர்தலில் என்டிஏ அரசு அமையும், அமையக்கூடிய அரசுல பாஜக டெஃபினட்டாக அங்கம் வகிக்கும் அப்படிங்கிறத கட் அண்ட் ரைட்டாக சொல்லிட்டாரு. அப்போனா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறது உறுதி ஆயிடுச்சு. அதிமுக அதை மறுத்து வந்துட்டு இருந்தாங்க. இல்லை இல்லை, இந்த கூட்டணி ஆட்சி அமைக்கும் தான் சொன்னார் amitsha, கூட்டணி ஆட்சின்னு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் சமாளிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ amitsha கோலிஷன் கவர்மெண்ட் தான் அப்படிங்கிறத சொல்லிட்டாரா? இப்போ இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன் இருக்கார்ல, அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கூட்டணி ஆட்சியை தமிழக மக்கள் விரும்ப மாட்டார்கள், இதுவரை ஏற்றதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வைகை செல்வன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விளக்கம் கொடுத்திருக்காரு. எப்படி கூட்டணி ஆட்சியை தமிழக மக்கள் விரும்ப மாட்டாங்களாம்? திமுக அதிமுக இந்த கூட்டணி ஆட்சியை வந்து விரும்புறது கிடையாது. ஆனால் இதே திமுக பார்த்தீங்கன்னா 2024 பாராளுமன்ற தேர்தலில் பாஜக தனி பெரும்பான்மையோட ஜெயிக்கல, அப்போ கூட்டணி ஆட்சி வந்து அமைஞ்சிச்சு. அப்போ இதே திமுக என்ன சொன்னாங்கன்னா, இதுவே இண்டி கூட்டணிக்கு வெற்றி தான், அவங்க தனி பெரும்பான்மையாக ஜெயிச்சு தனியாக பாஜக ஆட்சி அமைச்சிருந்தாங்க அப்படின்னா கான்ஸ்டிடியூஷன்லாம் மாற்றிருப்பாங்க. இப்போ கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுனால கான்ஸ்டிடியூஷனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சென்டர் கவர்மெண்ட் அப்படின்னா கூட்டணி ஆட்சி அமையணும், தப்பு கிடையாது. இதே ஸ்டேட் கவர்மெண்ட் அப்படின்னா கூட்டணி ஆட்சியை மக்கள் விரும்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எப்படி முன்னுக்கு பின் முரணாக பேசுறாங்க திராவிடியன் ஸ்டாக்ஸ் அப்படின்னு பாஜக கேள்வி எழுப்புறாங்க. இது பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இது டாபிக் 1. டாபிக் 2 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, முன்னாள் தருமபுரியுடைய திமுக பாராளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் இருக்கார்ல, அவர் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சோசியல் மீடியால ஒரு பதிவு போட்டிருக்காரு. எதிர்கட்சி அதிமுக மேல இருக்கக்கூடிய அக்கறையில சொல்றேன், பாஜக போடக்கூடிய சூழ்ச்சி வலையில சிக்கிறாதீங்க, கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிச்சிங்கன்னா அதிமுகவின் அழிவு ஆரம்பம், அதன் பின் யாராலும் உங்கள் வீழ்ச்சியை தடுக்க முடியாது. நிறுவனர் அண்ணாதுரை மற்றும் தொண்டர்களை மனதில் வைத்து முடிவெடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்லியிருக்கிறது? திமுகவுடைய உறுப்பினர், திமுகவுடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செந்தில்குமார் வந்து சொல்லியிருக்காரு. அதிமுக மேல இருக்கக்கூடிய அக்கறையில சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ் வந்து எடுத்திருக்காரு. இப்போ பாஜக என்ன இதுக்கு பதிலடி கொடுக்குறாங்க அப்படின்னா, நிறுவனர் அண்ணா மற்றும் தொண்டர்களை மனதில் வைத்து முடிவெடுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்கீங்க. ஃபார் your kind information, அதிமுகவுடைய நிறுவனர் எம்ஜிஆர் அவர்கள், அண்ணாதுரை அவர்கள் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாஜக வந்து ஒரு கவுண்டர் கொடுக்குறாங்க. இன்னொரு கவுண்டர் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக எப்படி கேம்பெயின் பண்ணாங்க? பாஜக உள்ள வந்துடும், பாஜக உள்ள வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு கேம்பெயின் பண்ணாங்களே, அதே மாதிரியான ஒரு ட்ரிக் தான் இது.
அதிமுக அப்படிங்கிற கட்சியே இல்லாமல் போயிடும். கூட்டணி ஆட்சிக்கு சம்மதிச்சிங்கன்னா அதிமுகவுடைய வீழ்ச்சியை யாருனாலையும் தடுக்க முடியாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவை ஏற்றி விட்டு இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறுவதற்கான ஒரு பிளான் தான் இது. பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளியேறிடுச்சு அப்படின்னா 2026 கண்ணை மூடிட்டு நம்ம சொல்லலாம் மறுபடியும் திமுக ஆட்சி தான். மீடியாக்கள் அதுக்கு தான் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. எப்படியாவது கூட்டணியை உடச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதே ட்ரிக்கை தான் இப்போ செந்தில்குமாரும் பண்ணிட்டு இருக்காரு. எப்படியாவது ஏற்றி விட்டு இந்த கூட்டணியிலிருந்து அதிமுகவை வெளியே வர வச்சுட்டாங்கன்னா 2026 திமுக ஈஸி வின்னு திமுகவுக்கு. அதுக்காக தான் செந்தில்குமார் இப்படி பதிவு போட்டிருக்காரு அப்படின்னு பாஜக கவுண்டர் கொடுக்குறாங்க. நீங்கள் நார்மலாக பார்த்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தில் பங்கு யார் கேட்பா? அந்த அளவுக்கு ஓட் ஷேரு கையில் இருக்கு அப்படின்னா தான் யாராக இருந்தாலும் பங்கு கேட்பாங்க. bjpக்கு இருக்கு 11%க்கு மேலே அவங்க ஓட் ஷேர் வாங்கி ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க. அதனால அந்த 11%க்கு மேலே கான்ட்ரிபியூஷன் இல்லாமல் திமுக கூட்டணியை அதிமுகனால வீழ்த்த முடியுமா? டெஃபினட்டாக முடியாது. அப்போ ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுக்கறதுல என்ன தப்பு? கூட்டணி ஆட்சி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கேட்கறது டெஃபினட்டாக அந்த கூட்டணி கட்சிகளுடைய அடிப்படை உரிமையாக நான் பார்க்குறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? மூணாவது டாபிக், முதல்வர் stalin அவர்கள் 2026 எலெக்ஷன் மட்டும் கிடையாது, 2031 2036 தேர்தலையும் திமுக தான் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு stalin அவர்கள் பேசியிருக்காரு. இதுக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் என்ன ரியாக்ஷன் கொடுத்திருக்காருன்னா, திமுக வரலாறுல ஒரு தடவை ஜெயிச்சுட்டு அடுத்த வாட்டி கண்டினியூவா அவங்க ஜெயிச்சதே கிடையாது, அதே வரலாறு தொடரும் அப்படின்னு சொல்லிட்டு நயினார் நாகேந்திரன் ரியாக்ஷன் கொடுத்திருக்காரு. இது பேசு பொருளாக மாறி இருக்கு. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? பாமகவுடைய நிறுவனர் ராமதாஸ் அவர்களை காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் வீட்டில் போய் சந்திச்சிருக்காரு. இந்த சந்திப்பு அரசியல் வட்டாரத்தில் பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. சமீப காலமாக வரக்கூடிய செய்திகள்ல திமுக கூட்டணியில பாமகவை இழுக்க திமுக முயற்சி செஞ்சுட்டு இருக்காங்க. திமுக கூட்டணிக்குள்ள பாமக வந்துச்சுன்னா நாங்க டெஃபினட்டா அந்த கூட்டணியில இருக்க மாட்டோம் அப்படின்னு விசிகா சொல்லிட்டு இருக்கு. பாமக இடம்பெறக்கூடிய கூட்டணியில விசிகா இருக்காது அப்படின்னு திருமாவளவன் அவர்கள் சொல்றாரு. இப்ப திருமாவளவன் அவர்களை கன்வின்ஸ் பண்ணக்கூடிய வேலைகள்ல திமுக வந்து இறங்கியிருக்காங்க. பாமக கிட்டையும் ஒரு பக்கத்து பேச்சுவார்த்தை நடந்துக்கு இருக்கு அப்படின்னு மீடியாக்கள்ல செய்திகள் வலம் வருது. இந்த சூழல்ல இப்போ ராமதாஸ் அவர்களை காங்கிரசுடைய மாநில தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு. ஆனால் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் திமுக உடனான கூட்டணியை கடுமையாக எதிர்க்கிறாரு. பாஜக உடனான கூட்டணியில இடம்பெறணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் வந்து வலியுறுத்துறாரு. யார் ஜெயிக்க போறது, ராமதாசா அன்புமணி ராமதாசா அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.